அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்னென்னு பார்த்தோன்னா, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழே 8997 சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களை தொகுப்பூதியத்தின் அடிப்படையில் நிரப்புவதற்கான கன்சாலிடேட்டட் பேயில் அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் திருத்தம் செஞ்சு வெளியிட்டிருக்காங்க. என்ன திருத்தம் செஞ்சு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓராண்டு தொகுப்பூதியத்திற்கு பின்பு சிறப்பு காலமுறை ஊதியம் கொடுக்குற மாதிரியும், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு இடஒதுக்கீடு இருக்கக்கூடிய வகையிலையும் இந்த அரசாணையை வந்து சேஞ்ச் பண்ணி புதிய அரசாணை வந்து பார்த்தோன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஸ்கூலில் தான் அந்த சமையல் உதவியாளர், சத்துணவு அமைப்பாளர் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு அறிவிப்பு தான் இது. அதனால தான் பள்ளிக்கல்வித்துறை சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் நம்ம சேனலில் பதிவிட்டு வந்துட்டுருக்கோம். இது உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தகவல்.
இது போன்ற TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.